அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
முதலாவதாக பாட இருக்கும் கவிஞர் சூரஜ். கவித்துவ அடர்த்தியும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட நவீன தலைமுறை. தன் கவிதைகளுக்காக எண்ணற்ற பரிசுகளை குவித்திருக்கிறார் இதுவரை. பாட இருக்கும் தலைப்பு தாய் தந்தை பேணல். உலகின் முதல் சண்டை ஒரு பழத்திற்காக உலகத்தை சுற்றி வரவா தாய் தந்தையை சுற்றி வரவா என்பதில் துவங்கியது. இப்போதும் அதுவே தொடர்கிறது. இந்த கவியரங்கிலும் அதுவே தொடர்கிறது. அன்று பிள்ளையார் செய்ததை இன்று பிள்ளையார் சுழி போட்டு சூரஜ் செய்ய போகிறார். வருக சூரஜ், உங்கள் தமிழை தருக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பொங்கலில் காற்றில் பொங்கல் வாசனையோடு எங்கள் கவிதையையும் மணக்க வைக்கும் அகில இந்திய வானொலி மையத்திற்கும் சர்க்கரை போன்று இனிக்கும் தமிழ் மக்களுக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கவியரங்க தலைவர் வாழ்த்து. அந்த பாரதி மண்ணிற்காக போராடிய ஏர், நம் அருண் பாரதி எழுத்தால் மண்ணோடு போராடும் வீர். தமிழர்கள் பானையில் புத்தரிசியோடு பொங்கல் கொண்டாடும் காலம் சென்றது. இலக்கிய உலகம் இன்று புதிய பானையில் பழைய சோறு என்ற நூலோடு பொங்கல் கொண்டாடுகிறது. அகில இந்திய வானொலி மையத்தின் பெட்டியிலும் அருண் பாரதி அவர்களின் பாடல்களில் தவிர வேறு எதிலும் காற்று சிக்குவதே இல்லை. பாடல்களில் கவிதை பொங்கிக் கொண்டே இருக்கட்டும். தலைப்பு தாய் தந்தை பேணல். காதல் காதல் இரு உடலுள் ஒரு உயிர். காதல் இரு உடலுள் ஒரு உயிர். இந்த உறவு ஒரு உடலுக்குள் ஈருயிர். எல்லா உயிர்களும் தவமேதும் செய்யாமல் எல்லா உயிர்களும் தவமேதும் செய்யாமல் பெற்ற இரண்டு வரங்கள் தாய் தந்தை. இரு சொல்லில் ஒரு கடவுள், இரு சொல்லில் ஒரு கடவுள். இறை வாழ்த்தில் இறை வாழ்த்தில் தாய் தந்தை பொருள் பின்வரும் நிலையணியாக புரியப்படாத இலக்கணமாகவே இருக்கிறார்கள். பெற்றோர் ஆற்றின் இரு கரைகள், பெற்றோர் ஆற்றின் இரு கரைகள். எங்களுக்கு கரைகளை சுரண்ட மட்டுமே தெரியும், பாதுகாக்க தெரியாது.
ஆதலால் வள்ளுவா, ஆதலால் வள்ளுவா உம்மோடு உடன்பாடு. மக்கட்பண்பில்லாதவனை மக்கட்பண்பில்லாதவனை மரமென்றல்லவா பழித்தீர்? உண்மையே. அதனால்தான் நாங்கள் மரத்தால் பரிசல் செய்து நடு ஆற்றில் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மறதிக்கு பிறந்தவர்கள். நாங்கள் மறதிக்கு பிறந்தவர்கள். கருவறையில் பிரபஞ்ச தத்துவம் படித்தும் மறந்த எங்களுக்கு கண்மூடிய பின்னே அதே கருவறை இருள் இருந்தும் தூக்கம் தொலைத்தோம். நாங்கள் மரணத்தையே தூக்கம் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள். தாயின் கண்ணீர் கண்ணிற்கு தெரியும் மழை. தாயின் கண்ணீர் கண்ணிற்கு தெரியும் மழை. பூமியிலிருந்து ஆவியாகும் நீர் யாருக்கும் தெரியாது. உயிரின் சாரே கண்ணீர், உயிரின் சாரே கண்ணீர். நாங்கள் மயானத்தில் காற்றில்லை என்று சொல்பவர்கள் தந்தையே. இதயம் இருக்கும் இடத்தில் இதயம் இருக்கும் இடத்தில் இருப்பதாலேயே மார்பு சுரக்கும் பால் உள்ளத்தின் நிறத்தில் வருகிறது. இதயம் இருக்கும் இடத்தில் இருப்பதாலேயே மார்பு சுரக்கும் பால் உள்ளத்தின் நிறத்தில் வருகிறது. தாய் வெள்ளை நிறத்தில் இரத்த தானம் செய்பவள். தந்தை தந்தை காற்றால் வயிறு நிரப்பியவன். தந்தை காற்றால் வயிறு நிரப்பியவன். உழைத்து உழைத்து கைகால் வீங்கியவன். உடம்பின் ஒவ்வொரு வீக்கத்திலும் தன் குழந்தையை உள்ளே சுமக்கிறான். தந்தை யாரோ ஒருவருக்கு தொழிலாளி. தன் குழந்தையே அவர் ஏற்ற முதலாளி. தன் குழந்தையே அவர் ஏற்ற முதலாளி. வளர்ந்த குழந்தைகளே, வளர்ந்த குழந்தைகளே, அதீத அன்பின் வலியை நீங்கள் உணரவே இல்லை. அதீத அன்பின் வலியை நீங்கள் உணரவே இல்லை. பிரசவத்தின் போது தாய் உடல் வலி பொறுக்காமல், பிரசவத்தின் போது தாய் உடல் வலி பொறுக்காமல் கூச்சலிடுகிறாள் என்று தானே நினைத்தீர்கள். உண்மை அதுவன்று. தன் உயிரின் ஒரு பகுதி தன்னிலிருந்து பிரியும் வலியின் குமுறல் அது. தந்தையின் கண்கள் ஒரு கண்ணாடி. அதை உங்கள் முன் வைத்து உங்கள் பிம்பத்தையே ஓவியம் என்று சொல்லி ஊர் முழுக்க கூவுபவர். தந்தைகளின் தூரிகை, தந்தைகளின் தூரிகை கண்ணீரில் முங்கப்படுபவை. ஞாபகம் உண்டா? பெற்றோர்கள் குழந்தை பருவத்தில் உங்கள் நிர்வாணத்தையும் கூட கொண்டாடி இருக்கிறார்கள். அதன் அர்த்தம் சொல்லட்டுமா? நீங்கள் நாளை வாழ்வில் ஒன்றுமே இல்லாமல் போனால் கூட உங்களை கொண்டாட இருவர் காத்திருக்கிறோம் என்பதே அது.
தாயின் சேலையும் எங்கள் வீட்டு கந்தல் துணியும் சகோதரிகள். தாயின் சேலையும் எங்கள் வீட்டு கந்தல் துணியும் சகோதரிகள். தந்தையின் வியர்வையே சட்டையின் வெளுப்பை மறைக்கும் ஒரே வண்ணம். இவையே உங்கள் மானத்தை இன்று வரை காத்து வருகிறது. தாயின் பசிக்கு பட்டினியே உணவாகி விடுகிறது. தந்தையின் சிரிப்போ தந்தையின் சிரிப்போ கண்ணீர் வராத அழுகைதான். பெற்றோர்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டிய தத்துவ வங்கி. பெற்றோர்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டிய தத்துவ வங்கி. அவர்களிடம் சற்று செவிசாய்த்து கேளுங்கள். இரண்டாவது முறையாகவும் இறுதி முறையாகவும் இரண்டாவது முறையாகவும் இறுதி முறையாகவும் வாசிக்கப்படும் ஒரு கவிதை போன்றது அவர்களின் முதுமை. கைவிடப்பட்ட முதியவர் ஒருவர் கைவிடப்பட்ட முதியவர் ஒருவர் தனிமையில் ஒரு கவிதை எழுதி கொண்டிருந்தார் இப்படியாக: மகனே, என் முதுமை நான் உனக்கு எழுதும் ஒரு மன்னிப்பு கடிதம். என் மரணம் நீ எனக்கு தரும் பாவ மன்னிப்பு. என் மரணம் நீ எனக்கு தரும் பாவ மன்னிப்பு. புதல்வா, நீ தாராள பிரபு, நீ தாராள பிரபு. உன் வீட்டில் வெறும் ஒரு அறை கேட்டால் உன் வீட்டில் வெறும் ஒரு அறை கேட்டால் நீ எனக்கு ஒரு முதியோர் இல்லத்தையே காட்டிவிட்டாய். உன் வீட்டில் வெறும் ஒட்டடையாகவே இருக்க விரும்பினேன், பரவாயில்லை. உன் வீட்டில் வெறும் ஒட்டடையாகவே இருக்க விரும்பினேன், பரவாயில்லை. இனி என்னால் வரப்போகும் ஒரே நற்செய்தி, இனி என்னால் உனக்கு வரப்போகும் ஒரே நற்செய்தி என் மரணமே மகனே. இப்படியாக கவிதை முடித்தார். உணருங்கள், அனாதையின் அன்பு குற்ற உணர்ச்சிகளின் சாபம். அனாதைகளின் அன்பு குற்ற உணர்ச்சிகளின் சாபம். உங்கள் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை. உங்களுக்கு முன் கடவுளை சந்திக்கப் போவது உங்கள் பெற்றோர்களே. உங்களின் சிபாரிசு கடிதம் அவர்கள் கையில். அதற்காக வேணும் அவர்களை பேணுங்கள், இல்லையேல் அந்த கடிதங்கள் கிழிக்கப்படும். என்ன செய்ய, இளமையில் உங்களை அன்பாய் மிரட்டியவர்கள் முதுமையில் உங்களை அன்பிற்காக மிரட்டுகிறார்கள். இளமையில் உங்களை அன்பாய் மிரட்டியவர்கள் முதுமையில் உங்களை அன்பிற்காக மிரட்டுகிறார்கள். தாயை பிரிந்த ஒரு குட்டி நாயை எப்படி அழைப்பீர்கள்? தாயை பிரிந்த ஒரு குட்டி நாயை எப்படி அழைப்பீர்கள் என்று கவனித்தது உண்டா? பாவம், இந்த அனாதை குட்டி தன் தாயை தேடுகிறது என்று தானே அழைப்பீர்கள். அனாதை தாய் தன் குட்டியை தேடுகிறது என்று யாரும் சொல்வதில்லை. அனாதை தாய் தன் குட்டியை தேடுகிறது என்று யாரும் சொல்வதில்லை. இப்போது சொல்லுங்கள், பெற்றோர்களை விட்ட நீங்கள் அனாதையா, அவர்கள் அனாதையா? அனாதை இல்லத்தில் பெற்றோர்களை விட்டு வீடு திரும்பியவனே, அனாதை இல்லத்தில் பெற்றோர்களை விட்டு வீடு திரும்பியவனே, உன் வீட்டை அல்லவா அனாதை இல்லம் என்று பெயரிட வேண்டும்?
இத்தனை முதியோர் இல்லங்கள் இத்தனை முதியோர் இல்லங்கள் வந்த பிறகும் உலகத்தில் குழந்தைகள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். இத்தனை முதியோர் இல்லங்கள் வந்த பிறகும் உலகத்தில் குழந்தைகள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண் பெண் தாய் தந்தையராய் உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண் பெண் தாய் தந்தையராய் உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், அன்பு என்பது முரண்களின் மேல் நமக்கு இருக்கும் நம்பிக்கை. அன்பு என்பது முரண்களின் மேல் நமக்கு இருக்கும் நம்பிக்கை. வீடு ஒரு மரம், தாய் தந்தையர் ஒரு கூடு. வீடு ஒரு மரம், தாய் தந்தையர் ஒரு கூடு. கூடு இல்லாத மரம் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட சவப்பெட்டி.
அற்புதம். தாயின் பெருமையையும் தந்தையின் பெருமையையும் அற்புதமாக படம் பிடித்து காட்டிய இளம் கவிஞர் சூரஜ் அவர்களை இந்த கவியரங்கம் பாராட்டுகிறது. ரொம்ப அற்புதமாக இருந்தது சூரஜ். தாயும் தந்தையும் வந்து ஆற்றங்கரையினுடைய கரைகள் நமக்கு சுரண்ட மட்டும்தான் திரையும், பாதுகாக்க தெரியாது போன்ற கவிதை நெடுக நட்சத்திர வரிகளால் நம்மை மயக்க வைத்தார். அன்பின் பெருமையை உணர வைத்தார். சூரஜ் அவர்களுக்கு கவியரங்கின் சார்பில் வாழ்த்துக்கள்.